வணக்கம். கெடுதல் புரியும் சக்திகளிடமிருந்து காக்கும் கருமஞ்சள். சனி திசை, ஏழரை சனி, கெடுதல் புரியும் சக்திகளிடமிருந்து காக்கும் கருமஞ்சளின் மகிமைகளும் பயன்படுத்தும் முறையும். தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் கருமஞ்சளில் காளியும் பைரவரும் வசிக்கிறார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த கருமஞ்சளை சிவப்பு பட்டு துணியில் கட்டி கழுத்தில் அணிந்திருந்தால் நாம் செய்யும் செயல்களிலெல்லாம் எதிர்பாராத வெற்றிகளை கொடுக்கும். வாழ்வில் எதிர்பாராத முன்னேற்றங்களை கொடுக்கும். எதிர்பாராத தன வரவுகளையும் பொருள் வரவுகளையும் உண்டாக்கும். இதுவரை வெளியில் கொடுத்து திரும்பி வராத பணம் திடீரென எதிர்பாராமல் நல்லபடியாக வந்து சேரும். அற்புதமான முன்னேற்றத்தையும் பண வரவுகளையும் தருவதால் வியாபாரிகள் கட்டாயம் அணிய வேண்டியது கருமஞ்சளாகும். வாழ்வில் எதிர்பாராத வெற்றிகளை கருமஞ்சள் பெற்றுத்தரும். ஆகையால் வாழ்வில் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் விரும்பும் அனைவரும் கருமஞ்சள் அணியலாம். கருமஞ்சளின் மருத்துவ குணங்களை பார்க்கும்போது கொடிய நோய்களை குணப்படுத்தக்கூடியது. ஏழரை சனி, அஷ்டமச்சனி மற்றும் கெடுதலான திசை புத்திகள் நடந்தாலும் மற்றும் மாந்திரிக பாதிப்புகளால் நீங்கள் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலும் கருமஞ்சள் அணிவதால் நிச்சயம் வெற்றிகள் உண்டாகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.